ஏற்கனவே ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் எடுத்து அவங்க உலக அளவுல கவனம் பெற்றவர்கள். ஃபர்ஸ்ட் டைம் அவங்க படம் பண்றாங்க. அந்த படம் வந்து பெண்களின் பிரச்சனையை மையமாக வைக்கக்கூடிய படம். அப்புறம் இந்த கதை வந்து யாரும் அறியாத கதையா, யாரும் கேள்விப்படாத கதையா, சொல்லப்படாத கதையான்னு பார்த்தா காட்சிப்படுத்தாத கதை, அவ்வளவுதான்.
ம்.
இனிமே இன்னொரு முப்பது வருஷம் கழிச்சுதான் இந்த மாதிரி ஒரு படம் வருமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடக்கூடாதுன்னு வேற அவங்க பேட்டியில சொல்றாங்க.
ம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த ஏரியாவை ஒர்க் பண்ண ஆள் கிடையாது. சூப்பர் ஸ்டார்களோ வந்து என்ன சொல்றது பெரிய பிசினஸ் இருக்கிறவங்களோ இந்த மாதிரி கதைக்குள்ள வர்றதே கிடையாது. நான் வந்து எந்த அரசியலையும் நான் பேச விரும்பவில்லை அப்படின்னு ஒருத்தர் சொல்றான்னா, இப்ப இருக்கக்கூடிய ஒரு மோசமான சூழ்நிலையை நீடிக்க வேண்டும் என்று விரும்புறான். இது இந்த சமூகத்துல எந்த மாற்றம் நடக்கக்கூடாதுன்னு ஒருத்தர் விரும்புறான் அப்படிங்கிறது அதுக்கு அர்த்தம். அப்படின்னா என்னன்னா, இது எனக்கு சௌகரியமா இருக்கு, உன் தோள் மேல என் காலை வச்சு நடக்கிறது எனக்கு சௌகரியமா இருக்கு, எளிமையா இருக்கு, நீ இப்படியே இரு அப்படிங்கிறத நான் சமூகத்துல எதுவும் மாறிடக்கூடாதுன்னு நினைக்கிறது.
thiraikadal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலில் எழுத்தாளர் கவிஞர் Rajagambeeran அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
Cannes திரைப்பட விருது விழா சினிமாவை சார்ந்த எல்லாருக்கும் தெரியும். சர்வதேச அரங்கில் அது எவ்வளவு பெரிய நிகழ்வு அப்படிங்கிறது. அதுல தங்களுடைய படங்கள் திரையிடப்படுவது, அந்த ப திரையரங்குகளில் அங்க நடக்கக்கூடிய நிகழ்வுகள்ல தங்களுக்கு கிடைக்கக்கூடிய அங்கீகாரம்னு ஒவ்வொரு திரை திரைக்கலைஞர்களும் பெரிய அளவிற்கு இயங்குவாங்க. அதுக்காகவாச்சும் சில படைப்புகள் பண்ணணும்னு கூட இருப்பாங்க. நான் சாதாரணமா எடுக்கக்கூடிய படங்கள் கூட அங்க நம்ம திரையிட முடியுமா அப்படின்றதை நோக்கி எல்லாம் கூட இருக்கும். அதில் கிடைக்கக்கூடிய பாராட்டுங்கிறது உலக அரங்கில் தங்களுக்கு கிடைக்கப்பட்ட அங்கீகாரமாக மதிக்க சூழல் இருக்கும். இதுல ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி, இந்தியாவை சார்ந்த ஐந்து பெண்கள் தலையிட்டு பெண்களே முழுக்க படைத்த ஒரு படைப்பு All We Imagine as Light அப்படிங்கிற ஒரு படம். அது மிகப்பெரிய அளவிற்கு பேசுபொருளாகி எட்டு நிமிடத்திற்கு மேலாக கரவொலி எழுப்பப்பட்டு விருதும் கிடைத்திருக்கிறது அப்படிங்கிற செய்தி பார்க்க முடிகிறது. ஆக்சுவலா அதை பத்தி டீட்டெயிலாக கொஞ்சம் பேசணும்னு நினைச்சேன். Cannes திரைப்பட விழால தொடங்கி இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட டீம் வரைக்கும் பல்வேறு விஷயங்களை உங்களோட பேசணும்னு நினைக்கிறேன்.
புனே திரைப்படக் கல்லூரியிலே வந்து படித்த Payal Kapadia என்கிற அந்த பெண்மணி வந்து அவருக்கு இப்பொழுது ஒரு முப்பத்தெட்டு வயதாகிறது. ஏற்கனவே ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் எடுத்து அவங்க உலக அளவுல கவனம் பெற்றவர்கள். ஃபர்ஸ்ட் டைம் அவங்க படம் பண்றாங்க. அந்த படம் வந்து பெண்களின் பிரச்சனையை மையமாக வைக்கக்கூடிய படம். கேரளாவில இருந்து வரக்கூடிய நர்ஸுங்க வந்து வெளிநாட்டுல வளைகுடால இருக்கிறது அதெல்லாம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். மும்பை மாதிரியான ஒரு வளர்ச்சி பெறுகிற நகரங்களுக்குள்ள வந்து மாநகரங்களுக்குள்ள பிழைப்பு தேடி வரக்கூடிய அந்த பெண்களின் கதை அதைத்தான் அவங்க எடுத்திருக்கிறாங்க.
கேரளால அதிகமான உற்பத்திங்கிறது நர்ஸு படிக்கிறவங்களோட எண்ணிக்கை அதிகமா இருக்கும்.
இல்ல, அதாவது வேலை வாய்ப்பை பெறுகிறவர்களுக்கு வந்து பெண்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட துறை சார்ந்துதான் தேர்வு செய்வாங்க.
ம்.
நம்ம நம்ம ஊர்கள்லாம் பார்த்தா டீச்சர் வேலைக்கு மட்டும் அனுப்புவாங்க. ஏன்னா ஒரு சாயங்காலம் வந்துருவாங்க போயிட்டு, எளிமையான வேலை அப்படின்னு.
ஆமா. ஆ, ஆமா.
அதே சில குடும்பங்கள்ல போலீஸ் வேலைக்கு அனுப்ப மாட்டாங்க.
ம்.
அப்ப பெண்களுக்கு வந்து வேலைக்கு போறதுக்கான சில விஷயங்கள் இருக்கு அப்படின்னா ஒரு சிலது கணிச்சு வச்சிருக்கிறாங்க, இந்த வேலைக்கு போகலாம், இந்த வேலைக்கு போகக்கூடாது.
ம். ம்.
அதனால நர்ஸா இருக்கிறது அப்படிங்கிறது அதிகமாக வந்து இப்போ வந்து மருத்துவமனைகள் பெருகி கிடக்கிற இந்த காலகட்டங்கள்ல அது ஒரு வேலை வாய்ப்புக்கு எளிதான ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறதான் அதனுடைய முக்கியமான விஷயம்.
ம். ம்.
வேலைக்கு போகிற பெண்கள் சந்திக்கிற அன்றாட வாழ்க்கையினுடைய விஷயங்கள் என்னவா இருக்கும், அவங்களுடைய கனவு என்னவா இருக்கும், காதல் என்னவா இருக்கும், துயரம் என்னவா இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப உண்மைக்கு பக்கத்துல இருந்து படம் எடுக்கிறதுன்னு ஒரு விஷயம் இருக்கு.
ம்.
எப்பவுமே சர்வதேச படங்கள் கவனம் பெறுவது அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக அது பிரம்மாண்டங்களுக்கான படங்கள் அல்ல. பிரம்மாண்டங்களான படங்களை எல்லாம் வந்து ஏன்னா அது ஒரு பொய்யான விஷயம் அப்படிங்கிறத அவங்க செய்ய மாட்டாங்க. அப்புறம் மும்பை மாதிரியான பெரிய மாநகரங்களை அதுல இருக்கக்கூடிய வந்து பெரிய பெரிய கட்டிடங்களையும் பெரிய வசீகரமான சாலைகளையும் அதைத்தான் வந்து பிரம்மாண்டமா காட்டுவாங்க.
மின் விளக்குகளையும்.
நீங்க கமர்ஷியல் படத்துல நீங்க பாத்தீங்கன்னா மஜித் மஜிதியோட ஒரு படம் ஒண்ணு உண்டு, இதே மும்பையில் எடுக்கப்பட்ட படம் தான்.
ம்.
அவர் என்ன செய்வார்னா ஒரு மேம்பாலத்துக்கு மேல அப்படியே ஒரு ஷாட் ஓபன் பண்ணுவார். பிரம்மாண்டமான கட்டடங்கள், அப்படியே வேக வேகமா பறக்கக்கூடிய நவீன கார்கள் எல்லாம் அப்படியே பண்ணுவார். அந்த கேமரா அப்படியே கீழே டில் டவுன் ஆகும். பாலத்துக்கு கீழே கொஞ்சம் பேர் படுத்து கிடப்பான். வீடற்றவர்கள், நாதியற்றவர்கள், தொழில் இல்லாதவங்க, சாப்பாட்டுக்கு இல்லாதவங்க அப்படிங்கிற அந்த வாழ்க்கை இருக்கும். ஒரே சிங்கிள் ஷாட்ல ஒரு டாப் வியூல வந்து ஒரு பெரிய வளர்ச்சி பெற்ற மாநகரத்தையும் அப்படியே அந்த கேமரா கீழே டில் டவுன் ஆகுற போது ஒரு துயரமான பாலத்துக்கு கீழே படுத்து கிடக்கக்கூடிய ஒரு ஏழ்மையான எளிய மனிதர்களுடைய துயரங்களையும் சிங்கிள் ஷாட்ல காட்டியிருப்பார் மஜித் மஜித். இப்ப இது என்னன்னா ஒரு ஒரு மாநகரத்தினுடைய மறுபக்கம் இருக்குல்ல, நமக்கு தெரியும் வெளிநாட்டுல இருந்து முக்கியமான பிரமுகர்கள் வரும்போது ஸ்கிரீன்லாம் போட்டு அதை மறைக்கிறாங்க இல்லையா, குடிசையை மறைக்கிறாங்களா இருக்காங்க இல்லையா. அப்ப அந்த மனிதர்களை சேர்த்து தானே இந்தியா. இந்த இந்தியா வந்து இரண்டு இந்தியாவாக இருக்கிறது இல்லையா. அப்ப வந்து ஏழைகளுக்கான இந்தியான்னு ஒண்ணு இருக்கு, பணக்காரர்களுக்கான இந்தியான்னு ஒண்ணு இருக்கு இல்லையா. இந்த இந்த வர்க்கத்தினுடைய முரண்பாடு இருக்குல்ல, அதுல நீங்க எல்லா சமூகத்திலையுமே பிறக்கிற பெண்கள் வந்து ஒடுக்கப்படுகிறவங்களாக தான் ஏறத்தாழ இருப்பாங்க. நம்ம வீடுகள்ல நீங்க பாத்தீங்கன்னா தெருக்கள்ல வந்து அஹ் வந்து குப்பை அள்ளுறவங்க, சுத்தம் செய்யறவங்க, சாக்கடை சுத்தம் செய்யறவங்க, அவங்க அந்த மாதிரியான வேலை பார்ப்பவர்களை வந்து பெரும்பகுதி ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவங்களா இருப்பாங்க. அதே வீடுகள்ல பாத்தீங்கன்னா வீடு கூட்டுறதா இருக்கட்டும், குழந்தை வந்து ஒரு இதாயிருச்சு அப்படின்னா ஒரு பாத்ரூம் போறதுக்கா இருந்தா அது கழுவுறதா இருக்கட்டும், அது பெண்கள் தான் பார்ப்பாங்க. இப்ப சமூகத்துல வெளியில ஒடுக்கப்பட்டவர்கள் என்ன என்ன செய்யறாங்களோ அந்த வேலையை வீட்டுக்குள்ள பெண்கள் செய்வாங்க. இந்த இந்த முரண்பாடுகளை இதை நம்ம யாருமே சிந்திக்கவே மாட்டோம். பெண்கள் வந்து அரசியல் படுத்த முடியாத ஒரு இடம் இருக்கு இல்லையா, அவங்கள வந்து நம்ம சமையல் அறைக்குள்ளேயே அவங்கள வந்து முழுக்க நேர்ந்து விட்டுருக்கோம் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு ரொம்ப வருஷமா கல்வி மறுக்கப்பட்டுச்சு, ரொம்ப வருஷமா வேலை மறுக்கப்பட்டுச்சு, வாழ்க்கை மறுக்கப்பட்டுச்சுங்கிற ஒரு ஒரு குறிப்பிட்ட இடத்துக்குள்ளேயே அவங்கள வந்து போற்றி பாதுகாத்து நதிக்கு பேர் வச்சோம், எல்லாத்துக்கும் பேர் வச்சோம், மகாலட்சுமின்னு சொன்னோம், எல்லாம் சொன்னதெல்லாம் எதுக்குன்னா ஒரு அடிமைத்தனத்துக்காக தானே அப்படிங்கிற இந்த பெண்களுடைய வாழ்க்கையை வந்து அவங்க பதிவு செய்யறாங்க.
ம் ம்
இப்ப இதுல எனக்கு என்ன ஆச்சரியமா இருக்குன்னா, முப்பது வருடங்கள்ல இந்திய திரைப்படங்கள்ல யாருமே பெறாத விருது அவங்க பெற்றிருக்காங்க.
ம்
அந்த பாயல் கபாடியாங்கிற அந்த இயக்குனர் முப்பத்தெட்டு வயசு இயக்குனர், ஆமா, முதல் பட இயக்குனர் அவங்க.
முதல் தடவையா சார் இது?
அதுக்கு முன்னாடி ஒரு டாக்குமெண்ட் எடுத்திருக்காங்க.
இல்ல, இதுக்கு முன்னாடி இந்தியால யாரும் அது வாங்கல.
நம்ம முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஏதோ நடந்திருக்கிறது, அவ்வளவுதான். முப்பது ஆண்டுகளா இல்ல, முப்பது ஆண்டுங்கிறது ஒரு ஜெனரேஷன், ஒரு தலைமுறை.
ஓகே.
அது முப்பது ஆண்டுகளா வேற யாரும் வாங்கல. அப்புறம் இந்த கதை வந்து யாரும் அறியாத கதையா, யாரும் கேள்விப்படாத கதையா, சொல்லப்படாத கதையான்னு பார்த்தா காட்சிப்படுத்தாத கதை, அவ்வளவுதான்.
ம் ம்
இப்ப நம்ம கண்கு நம்ம கண்ணு முன்னாடி எத்தனையோ கதைகள் கொட்டி கிடக்கிறது. ஆனா இப்ப இது என்னன்னா, இது வந்து ஒரு சுயாதீன சினிமான்னு சொல்றாங்க இல்லையா, சுயமாக அவங்களே வந்து எடுக்கிறது, இது சுதந்திரமா எடுக்கிறது. இது இப்ப இந்த ஸ்கிரிப்டை கொண்டு போய் ஒரு ஹீரோயின்ட்ட கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஸ்டார் வேல்யூ இருக்கிற ஒருத்தர் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லா பிரச்சனையும் நான் தீர்த்துடுறேங்கிற மாதிரி ஒரு கிளைமாக்ஸ் வரும்னு கேட்பாங்களா இல்லையா,
அவங்களுக்கு என்ன அந்த படத்தோட பிரச்சனையோ அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து நின்று ஒரு ஸ்லோ மோஷன்ல ஒரு வாக்கு வைக்கணும், ஆங்கிள் எங்க வைக்கணுன்றது வரைக்கும் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க.
சொல்லுவாங்க இல்லையா. அப்ப இங்க இதுல இருக்கக்கூடிய பெண்களுடைய அந்த இதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா வித்தவுட் மேக்கப், அவங்க யாருமே வந்து இயல்பாவே ஒரு பஸ்ல போகும்போது, ரோட்ல நடக்கும் போது அவங்க என்னவா இருப்பாங்களோ அது அப்படியே தான் அவங்க பிரதிபலிச்சிருக்காங்க. அப்ப எந்த பூச்சுக்களும் இல்லாத ஒரு சினிமாவை எடுக்கிறதுல இங்க மிகப்பெரிய தடை இருக்கிறது. முதல் தடை என்னவாக இருக்குன்னா, தயாரிப்பு நிறுவனங்கள் வந்து இது மாதிரி படங்களை வந்து எடுப்பதற்கு முன்வருவது கிடையாது. அதை மீறி வந்து எடுக்கிறதுக்கு ஒருவேளை யாரோ ஒருத்தருக்கு ஒரு தேர்ந்த ரசனை இருக்கு, அவர் வந்து செலக்ட் பண்ணிட்டாரு அப்படின்னா அடுத்த கட்டத்துக்கு போறாங்கன்னா ஸ்டார் வேல்யூ உள்ள யாருமே இதுக்கு நடிக்கிறதுக்கு வர்றது கிடையாது. இந்த இரண்டு பெரிய தடைகள் இருக்கிறது. இதை தாண்டி அவங்க தன்னம்பிக்கையா போய் ஒரு ஒரு வேலையை செய்யற போது அவங்க வந்து இந்த திரைப்பட விழாவுக்கு போகணுங்கிறத மனதில் வைத்தெல்லாம் எடுக்கலைங்கிறாங்க. அவங்க என்னையவே நான் வந்து நம்ப முடியல, நான் கிள்ளி பார்த்து கொண்டேன்னு சொல்ற மாதிரி ஆச்சரியப்படுறாங்க அவங்க.
ம்
அப்ப எட்டு நிமிடம் எழுந்து நின்று கைதட்டுக்கிற போது அந்த படத்தினுடைய கிளைமாக்ஸ் என்னன்னா, ஒரு ரொம்ப டஞ்சனான ஒரு அடுக்குமாடியினுடைய ஒரு குடியிருப்புல இருக்கிற அவங்கள வெளியேற சொல்லி இந்த மாநகர விரிவாக்கத்திற்காக வேண்டி, இப்ப நம்ம ஊர்ல சொல்றாங்கல்ல, கண்ணகி நகருக்கு போயிட்டா போக சொன்னாங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த குடியிருப்புல இருந்து அப்புறப்படுத்துவதுன்னு ஒரு இடம் இருக்கு இல்லையா, அது மாதிரி ஒரு மாநகரத்தினுடைய வளர்ச்சிக்காக வேண்டி அவங்களெல்லாம் வந்து ஊரு ஊருக்கு அப்பால அனுப்புற இடம் தான் கிளைமாக்ஸ். இப்ப இதுல இதுல நம்ம சொல்லப்பட்ட இந்த கதையில எதுவுமே நமக்கு தெரியாத செய்திகளே கிடையாது. அப்ப இந்த இந்த உணர்வுகளை பிரசன்ட் பண்ற ஒரு இடம் இருக்குல்ல, இதுதான் சினிமா. மக்களோட வாழ்க்கைக்குள்ள எதெல்லாம் இருக்கோ அதுதான் சினிமா. சினிமாங்கிறது அதை தாண்டி ஒண்ணு கிடையாது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா. இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை அன்றாட வாழ்க்கையில நடக்கிற ஒரு விஷயத்த எடுக்கிறதுக்கு ஆள் கிடையாது.
அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, என் வீட்டு வாசல்ல அல்லது என் வீட்டு கொல்லையில பூத்திருக்கிற ஒரு பூவை நான் ரசிக்காம நானும் படம் பார்க்க போறேன், பாரதி ராஜா படம் பார்க்க போறேன், நேச்சர்ஸ் ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு அப்படின்னு சொல்றது மாதிரி ஏதோ வந்து எங்கேயோ ஒரு இடத்துலதான் இருக்குது, நம்ம வீட்டுக்கு முன்னாடி அது கிடையாது அப்படின்னு சொல்றது இருக்கு இல்லையா?
புரியுது.
அது மாதிரி நம்ம ரசனைகள் வந்து நமக்கு நம்ம இயல்பா நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிற ஒரு விஷயத்தை நம்ம தவற விட்டுட்டு, அந்த கதைக்கு அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை தவற விட்டுட்டு நம்ம கற்பனையா ஒரு உலகத்தை நோக்கி போறோம் அப்படின்னு ஒரு விஷயத்த ஒரு அவங்க அவங்களுக்கே உரிய இயல்பு தன்மையோட அவங்க எடுத்திருக்காங்க.
ம். புரியுது.
இனிமே இன்னொரு முப்பது வருஷம் கழிச்சு இந்த மாதிரி ஒரு படம் வருமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடக்கூடாதுன்னு வேற அவங்க பேட்டியில சொல்றாங்க.
ம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த ஏரியாவை ஒர்க் பண்ண ஆள் கிடையாது. சூப்பர் ஸ்டார்களோ வந்து என்ன சொல்றது பெரிய பிசினஸ் இருக்கிறவங்களோ இந்த மாதிரி கதைக்குள்ள வர்றதே கிடையாது. இதுதான் இங்க இருக்கக்கூடிய. அப்ப இந்த மாதிரி சினிமா வந்து ஒரு பெரிய திரைப்பட விழாக்கள்ல போய் திரையிட்டு அது பாராட்டு பெற்று அது பேசப்பட்ட பின்னாடி தான் ஓ அப்படியா அப்புறம் அதை பார்க்கலாமா அப்படிங்கிறது மீண்டும் ஒரு ஓடிடி தளத்துக்குள்ளேயோ வேற ஏதாவது ஒரு வாய்ப்புல தான் அந்த படம் பார்க்கணும் அப்படிங்கிற நிலைமை இருக்கிறதுங்க.
ஓகே. ஒரு ப விருது கிடைக்குது அப்படின்னா பொதுவா பார்க்கக்கூடிய மனநிலை எப்படி இருக்கும்னா, இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கும், அதன் அடிப்படையில் தான் விருது கொடுக்குது அப்படின்னு ஒரு பார்வையை முன்வைக்கிறாங்க. அப்படி எதுவும் ஆஸ்பெக்ட்ல இந்த படங்கள் குறித்து விவாதிக்கப்படுதா? அப்படியான பார்வை சரியா?
அதாவது வளர்ச்சி வளர்ச்சின்னு நம்ம பேசுறோம் இல்லையா, வளர்ச்சி இந்தியா அதெல்லாம் பேசுறோம் இல்லையா, அது சாமானிய மக்களுடைய எப்படி வந்து அதுக்கு அவங்களுக்கு எதிரானதா இருக்கு அப்படிங்கிற அரசியல் தானே அந்த படம்.
ம்.
அரசியல் அற்ற படங்கள்னு ஒண்ணு கிடையாது. நீங்க நான் வந்து எந்த அரசியலையும் நான் பேச விரும்பவில்லை அப்படின்னு ஒருத்தர் சொல்றான்னா, இப்ப இருக்கக்கூடிய ஒரு மோசமான சூழ்நிலையை நீடிக்க வேண்டும் என்று விரும்புறான். இது இந்த சமூகத்துல எந்த மாற்றம் நடக்கக்கூடாதுன்னு ஒருத்தர் விரும்புறான் அப்படிங்கிறது அதுக்கு அர்த்தம். அப்படின்னா என்னன்னா, இது எனக்கு சௌகரியமா இருக்கு, உன் தோள் மேல என் காலை வச்சு நடக்கிறது எனக்கு சௌகரியமா இருக்கு, எளிமையா இருக்கு, நீ இப்படியே இரு அப்படிங்கிறத சமூகத்துல எதுவும் மாறிடக்கூடாதுன்னு நினைக்கிறதுனா. இப்ப இவங்க வந்து என்னன்னா, புனே திரைப்பட கல்லூரியில படிக்கும் போது ஒரு பெரிய மாணவர் போராட்டம் வெடிக்குது.
ம்.
அந்த போராட்டத்துல மிக முக்கியமான ஒரு ஆக்டிவிஸ்டா வந்து இந்த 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 திரைப்படத்தினுடைய இயக்குனர்.
ஆர்கனைசரா அவங்க இருக்கு. என்ன போராட்டம்?
அது வந்து என்னன்னா, திரைப்பட கல்லூரி நடத்துறாங்க இல்லையா, அதுல என்ன செய்வாங்கன்னா அரசியல் தலையீடு இருக்கும். இது மகாராஷ்டிராவில் இருக்கு புனே திரைப்பட கல்லூரி.
ம். ம்.
மகாராஷ்டிரா என்ன சூழ்நிலையில இருக்குங்கிறது நமக்கு தெரியும், மதவாத சூழல் என்னவா இருக்குன்னு நமக்கு தெரியும்.
ம்.
அப்போ என்ன செய்வாங்கன்னா, இங்க வந்து திரைப்பட கல்லூரியினுடைய முதல்வராக முக்கிய பொறுப்புல இருக்கக்கூடியவங்களை அவங்க அரசியல் ரீதியான ஒரு ஆட்களை போடுவாங்க. அவனுக்கு எந்த கலை ரசனையுமே இருக்காது. இப்ப நீங்க சென்சார் போர்டுல, நம்ம ஊர் கதையே சொல்றேனே, சென்சார் போர்டுல வந்து முக்கியமான ஒரு உறுப்பினரா வந்து பாஜகவுடைய மாநில துணைத் தலைவராக இருக்கக்கூடிய திருப்ப நாராயணன் திருப்பதியை கொண்டு வந்து போட்டு வச்சிருக்காங்க.
ம். இப்ப இருக்காரா?
ஆமா, நான் சமீபத்துல வந்து அந்த அநீதி படம் பாக்குறதுக்காக வேண்டி வசந்த பாலன் படம் பாக்குறதுக்காக ஒரு தியேட்டருக்கு போறேன். சென்சார் போர்டு சர்டிபிகேட்ல நாராயணன் திருப்பதி இருக்கு.
நான் என்ன கேட்கிறேன்னா, ஒரு சினிமாவை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இப்ப இயக்குனர் வசந்தபாலன் வந்து ஒரு இடதுசாரி சிந்தனை உள்ளவர். அவர் படம் வந்து அதுக்கு ஒரு தொழிலாளர் போராட்டம் சம்பந்தமான ஒரு படம் தான் எடுக்கிறாரு. அவரு அங்கே போய் வந்து நாராயணன் திருப்பதி வந்து கட்டி சொன்னார்னு வச்சுக்கோங்க, இது எடுக்கணும்னு சொன்னார்னு வச்சுக்கோங்க, கம்யூனிஸ்ட் கொடி பறக்குது இந்த இடத்துல, அது எப்படி பறக்கலாம் அப்படின்னு கேட்டாருன்னா என்ன பண்ணுவோம் அப்படி அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன்.
அது எப்படி சிவப்பு கொடி பறந்து போராட்டம் வரலாம், காவி கலர்ல கொடி பறந்து எல்லாரும் ஒண்ணு சேர்ற மாதிரி எடுக்கணும்னு அவர் சொல்றாரு.
இது எவ்வளவு தவறான முன்னுதாரணம் பாருங்க. இது எல்லா இடத்துலையும் இருக்கிறது இப்படி. அதாவது நாவலாசிரியர்களா இருக்கிறவன், சிறுகதை எழுதுறவன், கவிதை எழுதுறவன், கலை இலக்கியம் சார்ந்தவர்களை வந்து சென்சார் போர்டுல மெம்பர் ஆக்கணும். இவங்க பொலிட்டிக்கல் ரெக்கமெண்டேஷன்ல ஆக்குறாங்க இல்லையா? இதே மாதிரி திரைப்பட கல்லூரிக்குள்ளேயும் மோசமான செயல்பாடுகள் இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு எதிரான ஒரு போராட்டம்.
நம்மளுக்கே tamil cinema
cinema தெரிஞ்சவன வைடா அதுல அப்படின்னு சொல்ற ஒரு போராட்டத்துல இவங்க களத்துல குதிச்சிருக்கிறாங்க.
ஓகே.
அதே பின்னாடி ஒரு டாக்குமெண்ட் எடுத்திருக்கிறாங்க அவங்க.
ஓ,
அப்ப அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு கலைஞனுக்கே உரிய கலக மனநிலை இருக்குல்ல.
கிட்டத்தட்ட நூத்தி நாற்பது நாள் நடந்த போராட்டம் அது.
ஆமா, ஒரு நான்கு மாதங்களை கடந்து இருக்கிற ஒரு போராட்டத்துல வந்து மன தைரியத்தோட நிற்கக்கூடிய ஒரு ஆட்களால தான் இந்த மாற்று சினிமாவை எடுக்க முடியுது.
ம்.
அப்ப மாற்று சினிமா எடுக்கிறதுக்கு யாராவது முயற்சி பண்ணாங்கன்னா அவனுக்கு சொல்ற முதல் அட்வைஸ், இந்த மாதிரி படம் எடுத்தா ஓடாது, இதெல்லாம் தேவையில்லாம ட்ரை பண்ணாத, தூக்கி சுமக்காத அப்படின்னு சொல்லக்கூடியது. ஏன்னா என்கிட்ட என்னுடைய நண்பரா இருக்கக்கூடிய இயக்குனர் செழியன், ஒளிப்பதிவாளர் செழியன் வந்து டூலெட் ஆரம்பிக்கும் போது யாருக்குமே தகவல் சொல்லலை.
ஆ.
நட்பு வட்டத்துல நெருங்கி பழகுறவங்ககிட்ட ஏன் அப்படிங்கிறத நான் கேட்டேன்.
ஏன்னா
அப்ப சொன்னாரு, நீ நல்ல கேமராமேனா இருக்க, உனக்கு நல்ல சம்பளம் வருது, நீ தேவையில்லாம வந்து படம் எடுக்க போறோம்னு சொல்லி காசை விட்டுறாது. ஏன்னா கை காசு போட்டு எடுக்கிறாரு, யாரும் ப்ரொடியூசர் கிடையாது அவருக்கு. அவரே அவரு சேமித்த பணங்கள், வீட்டுல இருக்கிற நகையெல்லாம் சேர்த்து வச்சு படம் எடுக்கிறாரு. அப்ப என்ன செய்வாங்க, ஒரு இலவச அட்வைஸ் கொடுப்பாங்க. ஒருத்தருடைய தன்னம்பிக்கையை தகர்க்கிறதா முதல் வேலை அட்வைஸுங்கிற பேர்ல. அப்ப அதை இல்லாம பண்றதுக்கான இடம் வந்துடும் அப்படிங்கிறதுனால நான் யாருக்கும் சொல்லலைங்கிறாரு. அது மாதிரி சுயாதீன படங்களை மட்டுமே தந்து யாரையும் நம்பாமல், தயார் நிறுவனங்களை நம்பாமல், நட்சத்திரங்களை நம்பாமல், முழுக்க முழுக்க வந்து இந்த மாதிரி சுதந்திரமான ஒரு படங்களை எடுக்க முயற்சி செய்கிறவர்களுடைய ஒரு சில நேரம் வந்து இந்த மாதிரியான உலக ரீதியான கவனங்களை பெறுகிறது. இதையெல்லாம் வந்து என்கரேஜ் பண்றதுக்கான தயாரிப்பு நிறுவனங்கள் இருக்கிறதா அப்படி ஒரு கேள்வி இருக்கிறது.
புரியுது.
இதையெல்லாம் வந்து தொடர்ச்சியா இது மாதிரியான படங்களை வந்து எடுக்கிறதுக்கு, இந்த மாதிரி படங்கள் எடுக்கிறது எளிதும் கூட, ரொம்ப வந்து பட்ஜெட் செலவாகாது.
ம்.
ஆனா இந்த மாதிரி படங்களை தொடர்ச்சியாக எடுப்பதற்கான தயாரிப்பு நிறுவனங்களோ, இந்த மாதிரி படங்கள் உருவாக வேண்டும் என்று விரும்பக்கூடிய உச்ச நட்சத்திரங்களோ, வியாபாரம் இருக்கக்கூடிய நடிகர்களோ யாரும் முன்வருவதில்லை அப்படிங்கிற இடத்துல இவ்வளவு தடையை தாண்டி தான் இவங்க இந்த சாதனையை செஞ்சிருக்கிறாங்க.
ரைட். சமூக ஊடகங்கள்ல இன்னொரு முக்கியமான விஷயம் விவாத பொருளாகவும் கொண்டாட்டமாகவும் இருக்கு. இது முழுக்க முழுக்க பெண்களுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்றாங்க. அந்த படைப்பாளர்களும் சரி, அதுல நடித்தவர்களும் சரி, பெண்களை மையப்படுத்திய கதை, அத அதனுடைய வெயிட்டேஜே வந்து பெண்கள் தான் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு கொண்டாடப்படுது.
இத்தனை வருஷ சினிமா வரலாற்றுல இவ்வளவு பெரிய உயரிய ஒரு விருதை இந்தியாவிற்கு பெண்கள் வாங்கி கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறதே பெருமையான ஒண்ணுன்னு பேசுறாங்க. சமீபத்துலதான் சோசியல் மீடியால பெங்களூரு அணி பெண்கள் கோப்பை ஜெயிச்சதுக்கு பொம்பளை கப்புன்னு மீம் ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இதை இதோடு ஒப்பிட்டு வேற பேசுறாங்க. அதை எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
இல்ல, பெண்கள் இயக்குனராக இருப்பது என்பது இந்திய அளவிலேயே குறைவாக தான் இருக்கு. ஏன்னா அதுல என்ன நடக்கும்னா, ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்ல ஒரு இருபத்தி நாலு கிராஃப்ட் இருக்கு. அதுக்குள்ள அதுக்குள்ள தையல் தைக்கிறவங்கல இருந்து, எலக்ட்ரீஷியன்ல இருந்து, ஆர்ட் டைரக்டர்னு சொல்லக்கூடியவங்கல இருந்து, ஆசாரி வேலை மர தச்சு வேலைகள் பார்ப்பவர்கள் இருந்து, செட்டு போடுறவங்கல இருந்து பல தொழில்நுட்ப கலைஞர்கள் அதுக்குள்ள இருக்காங்க. அப்புறம் டைரக்ஷன் டீம் இருக்கு, லைட்மேன் இருக்காங்க, இந்த பக்கம் வந்து கேமராமேன் டீம் இருக்கு. இவ்வளவுக்கு நடுவுல ஒரு சமையல் பரிமாறக்கூடிய ஒரு டீம் இருக்கு, ப்ரொடக்ஷன் டீம். இவ்வளவுக்கு நடுவுல ஒரு பெண் வந்து அந்த இடத்துல ஆளுமை செலுத்தக்கூடிய, அவங்க ஆக்ஷன் கட் சொல்லக்கூடிய இடத்துல அவங்க சொல்றது மட்டும்தான் நடக்கும் அப்படிங்கிற இடத்துல இருக்கிறத ஆண்கள் ஏற்றுக்கொள்வதில் ஒரு பெரிய மனத்தடை இருக்கிறது ஷூட்டிங் ஸ்பாட்லயே.
ம் அவங்க அவங்க ப்ரூவ் பண்ணாலும்
ஆமா, நீங்க பெண் இயக்குனர்கள் வந்து இப்போ எடுத்துக்காட்டுக்காக சொல்றேன், தமிழ் சினிமாவில எவ்வளவு பேர் இருக்கிறாங்க?
வரலுட்டு நில்லாம் ரெண்டு மூணு பேர் தான்.
ரொம்ப குறைவா தான் இருக்கிறாங்க. அப்ப ரொம்ப வந்து இந்த sudha kongara மாதிரி ஒருத்தர் ரெண்டு பேர் வெற்றி பெற்றிருக்காங்க. ரொம்ப அவங்களுக்கும் கூட அது எவ்வளவு நாள் நீடிக்கணும்னு தெரியல. ஆஹ் நீங்க அதே மாதிரி ஹிந்திலையுமே தீபா மேத்தா நிறைய ரொம்ப பெரிய அளவுல கிடையாது, குறிப்பிடத்தக்க அளவுல இருக்கக்கூடிய ஒரு சிலர் தான் திரும்ப திரும்ப இயங்குறாங்க.
நம்ம தமிழ்லயே halitha shameem இருக்காங்க, sudha kongara இருக்காங்க, அப்புறம் pushkar gayathri அவங்க இருக்காங்க.
pushkar gayathri.
அவ்வளவுதான், ரொம்ப லிமிட்டட்.
அப்ப ரொம்ப வந்து விரல் விட்டு எண்ணக்கூடிய அப்படின்னு சொல்லக்கூடிய மாதிரி ரொம்ப குறைந்த எண்ணிக்கையில தான் இயங்க இயக்கம் இயக்குநர்களா இருக்காங்க இல்லையா? இதே நிலைமை வந்து அங்கேயும் இருக்கிறது, ஹாலிவுட்லையும் இருக்கிறது.
ம்
அதனால இது முழுக்க ஆண்களின் உலகமாக இருக்கும்போது அதற்கு எதிரான ஒரு கல்லை அவங்க வீசி இருக்கிறாங்க. பெண்களின் பிரச்சனை குறித்து ஒரு படம் எடுத்து சர்வதேச கவனம் பெற்று ஒரு எட்டு நிமிடங்கள் எழுந்து நின்று மொழி தெரியாதவன் தேசம் நிலம் என்கிற எல்லா எல்லைகளையும் கடந்து கைதட்டி ஆரவாரம் பண்ணி கொண்டாடுறது இருக்கு இல்லையா? அது வந்து ஒரு யாருக்கும் கிடைக்காத ஒரு சிறப்பு. கன்னடத்திலே படம் இயக்க போகிற போது பாலு மகேந்திராட்ட கேட்கிறான், உனக்கு தான் கன்னடமே தெரியாதே, நீ எதை நம்பி வந்து படம் எடுக்க போற கன்னடத்துல அப்படின்னு ஒரு நண்பர் கேட்கிறாரு.
ம்
அப்ப சொல்றாரு, எனக்கு வந்து கன்னட மொழி தெரியாது, ஆனால் சினிமா மொழி தெரியும், சினிமா லாங்குவேஜை நம்பி நான் போறேன்னு அவர் சொன்னாரு.
ம்
இந்த சினிமா லாங்குவேஜுங்கிறது வந்து ஒரு நாடு கடந்து கொண்டாடுற இடம் ஒன்று வருது இல்லையா? அதனால இது மாதிரியான படங்களை வந்து ஊக்க ஊக்கப்படுத்த வேண்டும். முன்னாடிலாம் அரசு வந்து வரி விலக்கு கொடுப்பது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கல்ச்சரெல்லாம் இருந்துச்சு. தமிழில் திரைப்படத்திற்கு தலைப்பு வைப்பதற்கு கலைஞர் அவர்கள் வந்து பெரிய அளவில் வரி சலுகையெல்லாம் கொடுத்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் இருந்து இப்ப மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாருமே வந்து ஆங்கில பட பேர்கள் அப்படிங்கிறது
வரிச்சலுகை கொடுத்தாரு. சம்பந்தமே இல்லாம ஒரு இங்கிலீஷ் பேரை டைட்டிலா வச்சிடறாங்க.
ஆக்கிறாங்க.
பேர் வச்சா கூட அதுக்கு இங்கிலீஷ் பேர் தான் வைக்கிறாங்க. ஜோ.
தமிழ் பேர்ல ஒரு பையனுக்கு பேர்.
ஆமா, அது மாதிரியான ஒரு சூழல் வந்து விட்டது. திரும்பவும் வந்து நம்ம மறுபடியும் வந்து தமிழ் தமிழ்நாட்டுல வந்து தமிழ்ல பேர் வைங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் ஒரு அவமானகரமான விஷயம். ஆஹ் எடுக்கிற படத்தை தான் காப்பி அடிச்சு அங்கிருந்து எடுக்கிறாங்க. ஐரோப்பிய சினிமால இருந்து, எங்கேயோ ஒரு வந்து சைனா படத்துல இருந்து, எங்கேயோ கொரியா படத்துல இருந்து அடிச்சுட்டு வராங்கன்னா டைட்டிலையும் அதே மாதிரி தான் இருக்கிறாங்க. ரொம்ப விசுவாசமா இருக்காங்க அந்த வேறு மொழி படங்களுக்கு. அதனால அவரவருடைய வாழ்க்கையை வந்து எடுத்தாலே அது உலக படம் தான். அதாவது உள்ளூர் படத்தை சரியா எடுத்துட்டா அது உலக படம்.
ஆ
உள்ளூர் படத்தை எடுக்கிறதுக்கு நம்ம நமக்குள்ள நடக்கக்கூடிய இயல்பான வாழ்க்கையினுடைய ஓட்டத்துக்குள்ள இருக்கக்கூடிய சின்ன சின்ன அழகிய தருணங்கள், நெகிழ்ச்சியான விஷயங்களை சரியா பதிவு செஞ்சுட்டாலே அது உலக படமா மாறிடும். அது உலக படம்ங்கிறது எங்கேயுமே கிடையாது.
ரைட்,
நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிறது தான் உலக படம். நம்ம கண்காணாத இடத்துல போய் அதை தேடிட்டு இருக்கோம் திரும்ப திரும்ப. அப்ப நம்ம வந்து ஒரு ஒரு பெரிய ஃபெஸ்டிவல்ல பேசினாதான் அந்த படம் நல்ல படம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு நம்ம வர்றோம். அதனால அந்த இது மாதிரியான படங்களை ஊக்கப்படுத்துவதற்கு பார்வையாளர்கள் வந்து பெருகுனாங்கன்னா இது மார்க்கெட்டிங் ஆயிடும்.
புரியுது.
மக்களுக்கு வந்து என்ன சிக்கலா இருக்குன்னா, இந்த அர்ரா ராமா அர்ரா ராமான்னு சொன்னா குரங்குக்கு ஒரு பயிற்சி கொடுக்குறாங்களா, அது மாதிரி கமர்ஷியல் படத்துல வந்து நம்மளை ட்ரைன் அப் பண்ணி விட்டாங்க. இத்தனை நிமிஷம் கழிச்சு ஒரு பாட்டு வரும், இத்தனை நிமிஷம் கழிச்சு வந்து சண்டை வரும், இதுல வந்து ஒரு காமெடி சீன் வரும் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்று உருவாக்கிட்டாங்க.
ரெண்டு சண்டை இருக்கணும், முந்நூறு பேர் அடிக்கணும்,
இது என்ன கதைன்னா, இது சினிமா கிடையாது ஆக்சுவலா. நம்ம நாடக மரபு. நாடகத்துல நம்ம லைட்டா தூக்கம் வர்ற மாதிரி இருக்கும்போது பப்புன்னு வந்துருவேன். ஹரிச்சந்திரா நாடகம், வள்ளி திருமணத்துல ஒருத்தன் வந்து இடையில வந்து வந்து பாட்டு பாடுவான், அப்புறம் மறுபடியும் ஒரு கண்ணீர் கதை வரும், சென்டிமெண்ட் வரும் இல்லையா?
கத்துவாங்க.
நம்ம நாடகத்துல இருந்து வந்ததுனால அந்த தாக்கம் நம்மளை விட்டு போகாதனாலதான் மறுபடியும் மறுபடியும் அதே பேட்டர்னு. நம்மளை யாராவது ஒருத்தன் வந்து காப்பாத்துவான், எல்லாத்துக்கும் மேல ஒருத்தன் இருக்கான் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இந்த புராண கால நம்பிக்கை தான் ஹீரோயிசம். இதுல இருந்து இந்த வேர்ல இருந்து விடுபடாம இருக்கிறதுனாலதான் இது மாதிரியான நல்ல படங்களை வந்து காண்பதற்கு நமக்கு மனப்பயிற்சி இல்லை, பார்த்து பழக்கம் இல்லையா?
ரைட்,
நீங்க ஒரு உணவை வந்து நீங்க பழகலைன்னு வச்சுக்கோங்களேன், திடீர்னு வந்து பாம்பு கறி சாப்பிடுனா சாப்பிடுவானா? அசைவம் விரும்பி சாப்பிட்ற ஒரு ஆட்ட போய் பாம்பு கறி சாப்பிடுங்கன்னா சாப்பிடுவானா?
கரெக்டு தான்.
சாப்பிட மாட்டான். சில பேர் பீஃப் சாப்பிட மாட்டான், பழக்கம் கிடையாது. சிக்கன் சாப்பிட்றான் சில பேர், மட்டன் சாப்பிட மாட்டான். உணவு ஒரு பழக்கம் தான். அது மாதிரி இந்த ரசனையும் வந்து பழக்கப்படுத்தப்படணும். இதைத்தான் பாலுமகேந்திரா சொன்னாரு, எல்லா கல்லூரிகளிலேயும் பள்ளிக்கூடங்களிலேயும் சிறந்த திரைப்படங்களை திரையிடணும். வாரம் ஒரு முறையோ மாதம் ஒரு முறையோ அப்படி பண்ணணும். தேர்ந்த ரசனையை வந்து நீங்க குழந்தைகளுக்கு ஊட்டிட்டீங்கன்னா குப்பை படங்கள் ஓடாது, மசாலா படங்கள் ஓடாது. இந்த மாதிரி விஷயத்துக்கு ஒரு மார்க்கெட்டிங் கிரியேட் ஆகும். அதை கல்வித்துறை வந்து கையில் எடுக்கணும் அப்படின்னு பாலுமகேந்திரா அவங்க சொன்னாரு. இதை அரசுகள் செவிமடுத்தா ரசனை மாற்றம் ஏற்படும். ரசனை மாற்றம் ஏற்பட்டால் Cannes திரைப்பட விழா படங்கள் வந்து முப்பது வருடத்துக்கு ஒரு முறை நடக்கிற அதிசயமாக இல்லாமல் ஒரு வருடத்தை வருடா வருடம் நடக்கிற ஒரு திருவிழாவாக அது மாறும்.
ஒரு நல்ல உரையாடல். thiraikadaloடு இணைந்து உங்களுடைய பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து வந்ததற்கு மிக்க நன்றி.